ஆட்சியை கலைய போகுதுங்க. திமுகவின் அழிவின் தொடக்கம் திரு பொன்முடி அவர்கள் மூலமாக தொடங்கி இருக்கு. அவ்வளவுதான். பொன்முடி தப்பு செய்யல சொல்லுங்க பாப்போம். பொன்முடி வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்க்கல சொல்லுங்க பாப்போம். பொன்முடி அவர் சம்பாதிச்ச, அதாவது கொள்ளையடிச்ச பணத்துக்கெல்லாம் முறையா வரி கட்டியிருக்காரு சொல்லுங்க பாப்போம். திமுக இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட சிட்டிங் அமைச்சரா இருக்கக்கூடிய பாதி பேர் மேல மாட்ட மாட்ட போறாங்க. இந்த ஆட்சி எப்படி தக்க தக்க வைக்க முடியும் சொல்லுங்க? ஆட்சியை கலைய போகுதுங்க. மாமியாரே இறந்து போயிட்டாங்க, ஆனா மருமகன் இப்ப மாட்ட போறாரு அதுல. இது ஏன்னா ஆனந்த் வெங்கடேசன் அதையும் கையில எடுப்பார். கீதா ஜீவன் அழுகிய முட்டை கீதா ஜீவன் அந்த அம்மா இப்பதான் வெளியே வந்திருக்கு, அதையும் கையில எடுப்பார். அனிதா ராதாகிருஷ்ணன் சமீபத்துலதான் அவருக்கும் ஒரு வழக்குல இருந்து வெளியே வந்திருக்கு, இதே மாதிரி சொத்து குவிப்பு வழக்கு தான் அது, அதையும் கையில எடுப்பார். அதே மாதிரி ஜெகத் ரட்சகன் மூத்த தலைவர் இவங்க கட்சியில நடந்த ரைடுல ஆயிரத்தி இருநூறு கோடி பிண அறையில் இருந்து பண கெட்டுகளை எடுத்துட்டு போச்சுது அமலாக்கத்துறை. இதெல்லாம் எந்த கேட்டகரியில வரும்? இவங்க எல்லாம் வரிசையில வரிசை கட்டி வராங்க. லஞ்ச ஊழல் சம்பந்தமா இருக்கக்கூடிய கேஸ், அதுல உள்ள விஷயங்கள் எல்லாம் உடனடியாக நீங்க தாங்கன்னு கேட்டு ஜனவரி முப்பதுக்குள்ள எல்லாம் செட்டில் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. இப்ப அது அவ்வளவு வந்தா என்ன ஆகும்? திமுக கூண்டோடு காலி. ஏற்கனவே செந்தில் பாலாஜி உள்ள கிடக்காரு, அவர் ஜெயிலே தான் இருந்துட்டு இருக்காரு. இன்னமும் அமைச்சர் பதவியை தக்க வச்சுட்டே இருக்காங்க. ஏன்னா அவரை நீங்க தக்க வைக்காம விட்டீங்கன்னா அவர் கோபாலபுரத்துக்கு கொல்லி வச்சிருவார். திருமாவளவனுக்கு எந்த புரிதலும் கிடையாது. இது ஒரு அறிவு கெட்ட ஆளு, ஒரு முட்டாள் அப்படிங்கிறதுக்கு இதை தவிர வேற உதாரணமே சொல்ல வேண்டியதில்லை. Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது திருமாவளவன் இருக்கார் பாத்தீங்களா, அவர் வந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர், விடுதலை சிறுத்தைகள் அந்த கட்சியினுடைய தலைவர். அது மட்டும் இல்ல, அவர் அடிப்படையில படிச்சது லா படிச்சதா சொல்றார். இப்ப சட்டம் பயின்றவர் அப்படிதானே? சட்டமேதை டாக்டர் அம்பேத்கரை வந்து கொண்டாடக்கூடியவர். அதனால இவருக்கும் அந்த சட்ட நுணுக்கங்கள் எல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. இவரும் ஒரு தத்தி தான் அப்படிங்கிறதுல, இவரும் ஒரு அறிவு கெட்டவர் தான் அப்படிங்கிறதுல, இவருக்கும் எந்த ஆஹ் ஞானமும் கிடையாதுங்கிறதுல, சட்ட இதை பத்தி எந்த அடிப்படை அறிவும் கூட இவருக்கு கிடையாதுங்கிறத பத்தி நம்ம புரிஞ்சுக்கணும்னா, சமீபத்துல அவர் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான், நேத்த முந்தா நாள் தான் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியை பாத்தீங்கன்னா, அதாவது திரு ஜெயச்சந்திரன், ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்கள் வந்து பொன்முடி மேல உள்ள கேஸை தானாக முன் வந்து எடுத்து அவர் நடத்தினாராமா. ஆஹ் அதுல வந்து அவர் ஒரு சங்கி, அதனால அவர் ஒரு உள்நோக்கத்தோட செயல்பட்டார் அப்படின்னு சொல்றாரு. இந்த உள்நோக்கம் கிள்நோக்கம்லாம் தூரத்தில் இல்லைங்க. அவர் எப்ப தானாக முன் வந்து பொன்முடி கேஸை எடுத்தாரு? இது ஒரு கேலி குத்தா இல்லையா? முத பொன்முடிக்கு மேல எத்தனை கேஸ் இருக்கு, சொத்து குவிப்பு வழக்கு எத்தனை இருக்குங்கிறத, இன்னும் மற்ற வழக்குகள்லாம் எவ்வளவு இருக்கு, இதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரியாம ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக இதை பேசுறது வந்து முட்டாள்தனமானது. இதை ஏற்றுக்க முடியாது. நாங்களோ நீங்களோ நாமோ நீங்களோ ஒரு சாமானியன் வந்து ஒரு தகவலை சொல்றோம் அப்படின்னா அது வந்து சரி ஓரளவுக்கு நம்ம ஏத்துக்கலாம். ஏதோ அதுவும் ஏத்துக்க முடியாதுதான், இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு இந்த நம்ம வந்து இப்படி புரிஞ்சுக்கிட்டோம் அப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லலாம். ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர், அதுவும் இந்த இது கடந்த பல நாட்களாக விவாதிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயத்துல ஆஹ் ஜ நீதிபதி நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் வந்து தீர்ப்பு சொன்ன பிறகு அவர் வந்து தானாக முன் வந்து எடுத்தாரு, அது உள்நோக்கம் கொண்டது.
இந்த ஈர வெங்காயங்கள் இதெல்லாம் இருக்கட்டும், பொன்முடி தப்பு செய்யல சொல்லுங்க பாப்போம். நீங்க பொன்முடி வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்க்கல சொல்லுங்க பாப்போம். பொன்முடி அவர் சம்பாதிச்ச, அதாவது கொள்ளையடிச்ச பணத்துக்கெல்லாம் முறையா வரி கட்டியிருக்காரு சொல்லுங்க பாப்போம். ஜிஎஸ்டில எங்களுக்கு பங்கு தாங்கன்னு கேக்குறீங்கல்ல, எங்களுக்கு பங்கு கொடுத்துட்டு தான் இருக்காங்க, அது வேற. நாங்க இவ்வளவு கொடுக்குறோம், நீங்க ஏன் வரி கட்டுறீங்க? முத ஒழுங்கா ஒழுங்கா வரி கட்டாத கும்பல் தானே நீங்க. அது இருக்கட்டும். இப்ப வந்து நம்ம திருமாவளவன் விஷயத்துக்கு வரும். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த வழக்கு முத எப்ப உள்ளது அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டத்துல திமுக அமைச்சராக இருந்த போது அவருக்கு இன்னொரு துறையை கையில வச்சிருந்தாரு. அதுதான் மைன்ஸ், அதாவது கனிம வளம், ஆஹ் இந்த சுரங்கம், இது சம்பந்தப்பட்ட துறையும் அவரு கையில இருந்துச்சு. இந்த நேரத்துல அவர் வந்து சொத்து, அதாவது அவருடைய வருமானத்துக்கு அதிகமாக கிட்டத்தட்ட ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாரு. இதுல அவருடைய மனைவிக்கும் பங்கு இருக்கு. ஆஹ் இதுல இவங்க முறைகேடான வருமான வரி தாக்கல்லாம் பண்ணியிருந்தாங்க. இது நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம இந்த வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த அதை மட்டுமே எடுத்துக்குவோம். அதுலதான் இப்ப தண்டனை கொடுத்திருக்காங்க. இது எப்ப வழக்கு பதியப்பட்டது? ஆயிர அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக ஆட்சி முடிஞ்சு அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு லஞ்ச ஊழல் துறை வந்து, லஞ்ச ஊழல் தமிழக அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய லஞ்ச ஊழல் தான் துறை தான் வந்து இதை வந்து கையில எடுத்தாங்க. எடுத்து அவங்க வழக்கு பதிவு பண்ணாங்க. சரிங்களா? அந்த வழக்குல ரெண்டாயிரத்தி பதினாறுல தீர்ப்பு சொல்லப்பட்டது. எங்க விழுப்புரம் கோர்ட்ல வந்து, மாவட்ட கோர்ட்ல வந்து, தனி கோர்ட்ல அந்த தீர்ப்பு சொல்லப்பட்டது. அந்த தீர்ப்புல வந்து என்ன, இவங்க விடுதலை பண்ணாங்க. இந்த விடுதலை பண்ணது தவறுன்னு சொல்லி அப்பீல் பண்ணது யார்? அப்பீல் பண்ணா லஞ்ச ஒழிப்புத்துறை. அதே லஞ்ச ஒழிப்புத்துறை தான் ஊழல் தடுப்பு தடுப்பு மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை, இதுதான் நமக்கு தமிழ்நாட்டுல வச்சிருக்கோம். அந்த துறை தான் வந்து இப்ப அப்பீல் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல. அப்பீல் பண்ண வழக்கு இவ்வளவு நாளும் கிடப்புல இழுத்து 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 வந்து இப்ப அது வந்து முடிவுக்கு வந்திருக்கு. இவ்வளவுதாங்க அந்த வழக்குல உள்ள விஷயம். அதுல நீதியரசர் ஜெயச்சந்திரன், சென்னை ஹைகோர்ட் நீதியரசர் ஜெயச்சந்திரன் வந்து தீர்ப்பு கொடுத்திருக்காரு. சரிங்களா? இவ்வளவுதான் நடந்தது, இவ்வளவுதான். ஆனா திருமாவளவனுக்கு எந்த புரிதலும் கிடையாது. இது ஒரு அறிவு கெட்ட ஆளு, ஒரு முட்டாள் அப்படிங்கிறதுக்கு இதை தவிர வேற உதாரணமே சொல்ல வேண்டியதில்லை. இந்த வழக்குல ஜெயச்சந்திரன் வந்து அவர்கள் வந்து தானாக முன் வந்து எடுக்கல. இத நம்ம லஞ்ச ஒழிப்பு துறை இருக்கு பாத்தீங்களா, ஊழல் தடுப்பு மற்றும் லஞ்ச ஒழிப்பு துறை, இந்த துறை வந்து தமிழக அரசு கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய துறை தான் எடுத்து அப்பீல் பண்ணிச்சுது. அந்த அப்பீல் பண்ணி ஆவணங்கள் எல்லாம் தாக்கல் பண்ணாங்க. அந்த தாக்கல் பண்ணதன் அடிப்படையில இவர் வந்து நீதிபதி வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காரு. அதுல ஒவ்வொரு விஷயத்துக்கும் விலாவாரிய விளக்கமும் சொல்லியிருக்காரு. இந்த இதுக்கு ஏன் நான் அந்த இதை எடுத்துக்கிட்டு இந்த வழக்குல இந்த தீர்ப்பை சொன்னேன், இவங்களுக்கு எதுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் விதிச்சேன், எதுக்கு நான் மூன்று ஆண்டுகள் ஜெயில் தண்டனை கொடுத்தேன், எல்லாத்துக்கும் விலாவாரியா அவர் விளக்கம் சொல்லியிருக்காரு. இதை படிச்சு பார்க்கணும். முத இவர் ஒரு லாயர்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்திட்டு அலையிறதுனால இதை வந்து திருமாவளவன் கட்டாயம் படிச்சு பார்க்கணும். இதுதாங்க இதுல உள்ளது. ஆனா பொன்முடிக்கு வேற வழக்கு இருக்கு. யாரு? அதாவது இந்த அவருடைய இதே மாதிரியான ஒரு ஊழல் வழக்கு, அதாவது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு ஒண்ணு இருக்கு. அது தொண்ணூத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் இருந்த திமுக ஆட்சியில போக்குவரத்து துறை அமைச்சராக திரு பொன்முடி அவர்கள் இருந்த போது அப்ப வந்து வருமானத்துக்கு அதிகமாக ஒரு கோடியே முப்பத்தாறு லட்சம் ரூபாய் வந்து அவரு கொள்ளையடிச்சிருந்தாரு. இதை வந்து இதை ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து ஆஹ் இதே லஞ்ச ஒழிப்புத்துறை தான் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருந்து அந்த வழக்குல தான் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து தானாக முன் வந்து எடுத்தார். அந்த வழக்கை வந்து பதிவு பண்ணாங்க. அப்போ அது பிறகு அந்த வழக்குல உடைய அவ்வளவு நாளும் கிடப்ப கிடந்துச்சு. நீதித்துறை இந்த அளவுக்கு இழுத்துட்டு போறது ஒரு மைனஸ் தான், இழுத்துட்டு கிடந்துச்சு. அப்புறம் இவங்க இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக அந்த திராவிடியா மாடல் ஆட்சி மறுபடியும் வந்த பிறகு விழுப்புரம் விழுப்புரம் கோர்ட்ல நடந்த இந்த கேஸ கேஸ் வந்து வேலூர் கோர்ட்டுக்கு மாற்றப்பட்டது. அதுக்கு உள் அதுக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன புரிஞ்சுக்க முடியல, இதனுடைய தமிழக அரசினுடைய பங்களிப்பு இந்த திராவிடியா மாடல் பின்புலமா இருந்து இயக்கி, ஏன்னா விழுப்புரம் கோர்ட்ல இருக்கக்கூடிய இதுல கேட்ல கேஸ் நடந்துச்சுன்னா இவருக்கு வந்து சாதகமா தீர்ப்பு கிடைக்க, சாதகமா என்ன விடுதலை பண்ண மாட்டாங்க. ஏன்னா அங்க நீதியரசர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஃபார்வர்டா இருந்திருப்பாரு, நமக்கு கரெக்டா தெரியல, ஆனா அங்க இருந்திருப்பாரு. இல்லைன்னா இவங்க மாத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏங்க விழுப்புரம் எங்க இருக்கு, வேலூர் எங்க இருக்கு, ரெண்டும் தமிழ்நாட்டுல தானே இருக்கு, ஒரே ஒரு மாநிலத்துக்குள்ள தானே இருக்கு. இப்போ இவங்க வந்து இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்திடுவாங்க, அதனால நாங்க அங்க மட்டும் இங்க மட்டும் என்ன அண்ணா திமுக ஆட்சியும் இல்லைன்னா பாஜக ஆட்சி விழுப்புரத்துலயும் வேலூர்ல வந்து திமுக ஆட்சியுமா நடக்குது அப்படி இல்ல இல்ல. இன்னொரு மாநிலத்துல நான் மாத்தினா கூட அதுல ஒரு லாஜிக் இருக்கும். ஆளுங்கட்சி சார்ந்த ஒரு எம்பி அமைச்சர், அவர் சம்பந்தப்பட்ட வழக்கு, அவர் வந்து அதுல இன்ஃபுளுன்ஸ் செய்யப்படும். அப்படி இது காலங்காலமா நம்புறாங்க. ஜெயலலிதா வழக்கு எதுக்கு மாத்தினாங்க? ஆளுங்கட்சி வந்து அதுல தலையிடும், அங்க வந்து ஏதோ நேரடியாகவோ மறைமுகமாக ஏதாவது ஒரு வகையில வந்து அவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வர்றதுக்கு அவங்க ஏதோ ஒரு இதை முயற்சி பண்ணுவாங்க, செய்வாங்கிறத நம்புதில்ல கோர்ட்டு, கோர்ட்டு நம்புதில்ல, அதுதானே. அப்ப இங்க ஆளுங்கட்சி தானே இங்க இருக்கு செய்யற. இப்பவுமே நம்ம செய்தாங்க விழுப்புரம் கோர்ட்ல இவங்களுக்கு தீர்ப்பு கிடைக்காதுங்கிறதுனால வேலூர் கோர்ட்டுக்கு மாத்துனாங்கன்னு தான் நான் எடுத்துக்கிட்டேன். அதை அதை திமுக அரசாங்கம், இந்த திராவிடியா கேடு கெட்ட அரசாங்கம் தான் அதை மாத்திருக்கு, அதுக்கு பின்புலமா இருந்து இயக்கி இருக்குங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அங்க மாத்தின உடனே அங்க வந்து இந்த வழக்கினுடைய தீர்ப்பை வந்து அறக்க பறக்க கொடுத்தாங்க. யாரு கொடுத்தாங்க அப்படின்னா வசந்த லீலா, அந்த நீதிபதி பேர் வந்து வசந்த லீலா, அவங்க தான் வேலூர் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி. ஆஹ் இந்த வழக்கு வந்து ரெண்டு ஜூன் மாசம் ஆறாம் தேதி வந்து இந்த வழக்கினுடைய ஆஹ் விசாரணை எல்லாம் தொடங்குது. ஆஹ் ஜூன் ஜூன் மாசம் இருபத்தி மூணாம் தேதி எழுத்துப்பூர்வமான வாதங்கள்லாம் நிறைவு பெறுது. ஜூன் மாசம் இருபத்தெட்டாம் தேதி அதிரடியா தீர்ப்பும் வழங்கப்படுது. நூத்தி எழுபத்தி ரெண்டு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டது. இதுக்குள்ளால முன்னூற்றி எண்பத்தோரு ஆவணங்கள் இதுல வந்து சரிபார்க்கப்பட்டிருக்கு. அப்புறம் வந்து இருநூத்தி இருபத்தி ரெண்டு பக்க தீர்ப்பும் எழுதி முடிச்சுட்டாங்க ஆஹ் வசந்த லீலா நீதிபதி. இந்த நீதிபதி இவ்வளவு அறக்க பறக்க நீங்க பாருங்க, ஒரு குறுகிய காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் நடந்த ஊழல்ல ரெண்டாயிரத்தி ரெண்டுல போடப்பட்ட வழக்குக்கு இவ்வளவு வருஷமா இழுத்துட்டு கிடந்தது. திடீர்னு ஒரு குறுகிய ஒரு மாசத்துக்குள்ள அறக்க பறக்க அடிச்சு பிச்சு எல்லாம் என்ன உள்ளோக்கம் இருக்கா இல்லையா? இப்ப அந்த நீதிபதியினுடைய புல்ல அவங்களுடைய ரிஷி மூலம் ரதி மூலம் எல்லாம் நீங்க விசாரிச்சீங்கன்னா திமுக கொத்தடிமையா போய் நிக்கும். இது என்னுடைய கணிப்பு. இல்லைன்னா இப்படி எல்லாம் பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் கூட இது மனசாட்சி வேண்டாமா? அங்க வந்து இவர் எவ்வளவு கொள்ளை அடிச்சிருக்காரு, என்னென்னலாம் பண்ணிருக்காரு எல்லாம், அதுவும் அந்த தொண்ணூத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒண்ணு காலகட்டத்துல கொள்ளையடிச்சது அது எவ்வளவு, ஒரு கோடியே முப்பத்தாறு லட்சம். இதை வழக்கு பதிவு பண்ணது தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை. வேற இன்னொரு மாநிலத்தில இருந்து வந்தெல்லாம் ஒண்ணும் பண்ணல. அப்ப ஆட்சியில இருந்தது வந்து இங்க திமுகவும் அண்ணா திமுக தான் மாத்தி மாத்தி இருக்கு. இதுல வந்து பாஜகவுக்கோ இல்லைன்னா மோடிக்கோ இல்லைன்னா அண்ணாமலைக்கோ என்ன பங்களிப்பு இருக்க போது எதுவுமே கிடையாது. அப்ப இந்த நீதிபதி சரியாக சொல்லலைங்கிறத சுட்டி காணிச்சுதான் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து இதை இந்த இதை கையில எடுக்கிறார். பல ஆண்டுகளாக நிக நிலுவையில் இருந்த வழக்கு இதுல திடீர்னு இவங்க பண்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது லஞ்ச இதுல இது இவர் மட்டும் இல்லை, இதை மட்டும் எடுக்கலைங்க, பொன்முடி வழக்கம் மட்டும் அவர் எடுக்கல. திரு ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் வந்து எடுத்ததுல பொன்முடி மட்டும் இல்லைங்க, ஆஹ் பொன்முடி அதாவது தண்டனையில இருந்து விடுவிக்கப்பட்டவங்க, குற்றவாளி அல்லன்னு சொல்லி தமிழக பல்வேறு மாவட்ட நீதிமன்றங்களால் தீர்ப்பு வழங்கப்பட்டு விடுவிக்கப்பட்ட, இது காலங்காலமா இதான் பண்றாங்க, மாத்தி மாத்தி இந்த ரெண்டு ஆட்சியும் இதே மாதிரி நடந்துட்டு இருந்துச்சு. அதை தான் ஆனந்த வெங்கடேஷ் வந்து கவலையோட அதை எடுத்தார். ஒரு நேர்மையான நீதிபதி நேர்மை அவருடைய நீதியை காப்பாற்றணும்னு நினைக்கிறாரு, அந்த தர்மத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிறாரு. அதனால இந்த மாதிரி விடுவிக்கப்பட்ட அரசியல்வாதிகளுடைய இதெல்லாம் அவர் வந்து தானாக முன் வந்து எடுத்தாரு. இதுல யாரெல்லாம் மாட்டினாங்க? பொன்முடி மட்டும் இல்ல, பொன்முடியும் இருக்காரு, பெரியசாமி ஐ பெரியசாமி இருக்காரு, தங்கம் தென்னரசு இருக்காரு, K K S S R Ramachandran இருக்காரு, வளர்மதி அதிமுக காரங்க அவங்க இருக்காங்க, ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இருக்காங்க, இன்னும் பலரும் இதுக்குள்ளால இருக்காங்க. இதெல்லாம் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அந்த தானாக முன் வந்து இந்த வழக்கெல்லாம் எடுத்தார். சரிங்களா? அப்போ ஆனந்த் வெங்கடேஷ் தான் வந்து பொன்முடியினுடைய இன்னொரு வழக்கை தானாக முன் வந்தா வந்து எடுத்தாரே ஒழிய, ஆஹ் நீதியரசர் ஜெயச்சந்திரன் வந்து பொன்னுடைய பொன்முடி அவர்களுடைய வழக்கு மட்டும் இல்ல, இதுல சம்ம இப்போதைக்கு நம்ம குறிப்பிட்டிருக்க எந்த அமைச்சர்களுடைய வழக்கும் தானாக முன் வந்து அவர் எடுக்கல. ஆனா இந்த ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் மூணு மாத பணி நிமித்தமாக மதுரை ஹைகோர்ட் கிளைக்கு அவர் மாற்றப்பட்டு அவர் அங்க போன பிறகு இந்த வழக்குகள் எல்லாம் இப்ப தானாக முன்வந்து ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் எடுத்த வழக்குகள் எல்லாம் இவரு பொறுப்பு நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருந்தாங்க. அவரு அதுல பெரிய அளவுல தீர்ப்பு, பெரிய அளவுல இல்ல தீர்ப்பு எந்த வழக்குலயும் யாருடைய இதுக்கும் தீர்ப்பே அவர் சொல்லல. ஆனா இவர் ஆனந்த் வெங்கடேஷ் வந்து இந்த இதை எடுத்தது தப்புன்னு சொல்லிட்டு திமுக தரப்புலையோ திரு பொன்முடி தரப்புலையோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. சுப்ரீம் கோர்ட்ல போய் முகத்துல கரிய பூசி விட்டாங்க, அங்க வந்தாங்க. அதுல சுப்ரீம் கோர்ட் நீதிபதி நீதியரசர் தலைமை நீதியரசர் சந்திரசூட் அவர்கள் சொன்ன வாக்கியம் வந்து ரொம்ப முக்கியமானது. இது கடவுள் கிருபையால் அனுக்கிரகத்தால இது நடந்தது. ஆனந்த வெங்கடேஷ் மாதிரி ஒரு நேர்மையான ஒரு நீதிபதி இருந்தாதான் அந்த நீதிபதியால தான் இது சாத்தியமாச்சுது. இதெல்லாம் நீதித்துறைக்கு மிகப்பெரிய கௌரவம். இதை கட்டாயம் அவர் செய்தது சரிதான். குற்றவாளிகள் எந்த வகையிலும் தப்பிக்க கூடாதுன்னு சொன்னாரு. என்ன மறு விசாரணை பண்றாங்க, அவ்வளவுதானே. நீதிபதிகள் வந்து கரெக்டா இருக்காங்க. குற்றவாளிகள் தப்பிக்க கூடாது, கொள்ளை அடிச்சவன் தப்பிக்க கூடாது, உப்ப தின்னவன் தண்ணிய குடிச்சியே ஆகணும். இதுதான் நீதித்துறை. அதை கரெக்டா செய்யறாங்க. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லி அந்த இவரை துரத்தி விட்டாங்க. அதோட வந்து இது இருக்கு. இப்ப அதுல அடுத்த கட்டமா என்ன நகர்வுனா, இதுக்கிடையில ஒரு தகவலை சொல்லி முடிச்சுட்டு அந்த இடத்துக்கு போலாம், நகரலாம். இதுல நம்ம திருமாவளவன் அண்ணன் இவர் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவரா இருக்கு, என்ன யோக்கியதை இருக்கு? இதுல எந்த வழக்குன்னு கூட தெரியாம எந்த நீதிபதி இந்த தீர்ப்பு தீர்ப்பு தீர்ப்பை சொன்ன நீதிபதி பேரு வந்து ஜெயச்சந்திரன் மட்டும்தான் தெரியுமே ஒழிய அவர் தானாக முன் வந்து எடுத்தாரு. அவர் வந்து இதுக்கு முன்னாடி இப்படி இருந்தாரு அப்படி இருந்தாரு. நான் ஒண்ணு கேக்குறேன், திமுகவினுடைய முன்னாள் எம்எல்ஏ சட்டமன்ற ஆஹ் உறுப்பினராக இருந்தவருடைய பேரன் தான் இப்ப வந்து சமீபத்துல நீதி அரசராக நியமிக்கப்பட்டார் சென்னை ஹைகோர்ட்ல. சரிங்களா? அதே மாதிரி அவர் வந்து இன்னொன்னு பார்த்தா திமுக பக்கா திமுக குடும்பம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா தமிழக அரசு சண்முக சண்முக சுந்தரம் அவர் தான் தமிழக அரசினுடைய, அதாவது திமுகவினுடைய அரசு வழக்கறிஞர். அந்த வழக்கறிஞருக்கு ஜூனியர் அவர். இவரை தான் த இவங்க சென்னை ஹைகோர்ட்ல வந்து நீதிபதியாக இப்ப சமீபத்துல நியமிச்சாங்க. இவர் வந்து திமுக குடும்பம், திமுகவினுடைய பாரம்பரியம், திமுக குடும்பத்தில இருந்து வந்தவர், திமுக காரர். அதனால இவர் நீதி வழங்குறது எல்லாமே திமுக சார்பா தான் வழங்குவாருன்னு நம்ம எடுத்துக்கலாமா? அப்படி சொல்லலாமா? சொன்னா அது சரியா இருக்குமா? சட்டம் அப்படி இல்லை. நீங்க என்ன வேணா இருந்துட்டு போங்க, எந்த கட்சி சார்பில் வேணா இருந்துட்டு போங்க. கடந்த காலத்துல நீதியரசர்ங்கிற நாற்காலியில உட்கார்ந்து நீங்க வழங்குற தீர்ப்பு சரியா இருக்கா அதை மட்டும் தான் பார்க்கணுங்கிறது தான் இருக்கு. அதை நம்ம வந்து ஏத்துதான் ஆகணும். இதுதான் நம்ம சட்டம் அப்படிதான் இருக்கு, நம்ம அதை ஏத்துக்கணும். இல்ல அப்படின்னா என்னுடைய தனிப்பட்ட கருத்து இந்த விஷயங்கள்ல எல்லாம் என்னன்னா, எந்த கட்சியிலையும் சம்பந்தப்பட்டவங்களால் நீதிபதியா வரக்கூடாது. எப்படி வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்குன்னு எக்ஸாம் வைக்கிறோமோ இதே மாதிரி நீதித்துறைக்கும் ஒரு எக்ஸாம் வச்சு நீதி, அதாவது ஆஹ் வக்கீல்கள் எல்லாம் வந்து அதுல எக்ஸாம்ல பாஸ் ஆகி அவங்கள நீதிபதியா வச்சா சரியா இருக்கும். இதே மாதிரியான எக்ஸாம் வைக்கணும். அதுல வந்து அவன் கலந்துக்கிட்டா சட்ட அதுக்கு குவாலிஃபிகேஷன் லா படிப்பு வச்சுக்கிடுவோம். லா படிப்பு படிச்சவங்க இந்த இப்பவும் இருக்கு. அதை இன்னும் கடுமையாகி இந்த மாதிரி இந்த அரசியல் பின்புலத்துல இருந்து இந்த ஒன்றிய செயலாளர் இருந்தவன், வட்ட செயலாளர் இருந்தவன், இல்ல மாநில அளவுல பொறுப்பு எல்லா கட்சியிலையும் எந்த கட்சியை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரிதான், அவங்க வந்து இந்த மாதிரி வரக்கூடாதுன்னு நீங்க ஒரு இதை கொண்டு வாங்க. அது நல்ல வரவேற்க வேண்டிய விஷயம். ஆனா இப்போதைக்கு நீங்க எந்த கட்சியில உள்ளவங்களா இருந்தாலும் சரிதான், அவங்க எல்லாம் வந்து நீதிபதியா வரலாம்ங்கிறது தான் சட்டம் சொல்லுது. அப்படிதான் இருக்கு. இதை விட இன்னொரு விஷயம் சொல்றேன். ஹரி பரந்தாமன் சொல்லி ஒரு நீதிபதி, ஒரு முன்னாள் ஓய்வு பெற்ற நீதிபதி ஒருத்தர் இருக்கார்ல, ஓய்வு பெற்ற நீதிபதி ஒருத்தர் இருக்கார்ல, அவர் போய் என்ன வேலை பார்த்துட்டு கிடக்காரு?
சீனாவின் கைக்கூலிகள் இருக்காங்க பாத்தீங்களா, கம்யூனிஸ்ட், அந்த மேடையில ஏறி பாஜக அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்துறாரு. இவர் என்ன எந்த கேட்டகரியில சேர்ப்பீங்க? இவர் அப்ப இதுக்கு முன்னாடி கொடுத்த தீர்ப்பெல்லாம் எப்படி இருந்திருக்கும்னு சொல்லிட்டு பரிசீலனை பண்ணுவோமா? சந்துருன்னு ஒருத்தர் இருக்கார்ல, கௌரவமான ஒரு நீதித்துறை நீதி நீதிமன்ற இதுல இருந்தவர், நீதிபதியாக இருந்தவர். அவரு இப்போ இருக்கக்கூடிய நம்ம மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை ஊறுகா மாமின்னு சொன்னார். அவரை நீங்க எந்த கேட்டகரியில சேர்ப்பீங்க? அவர் இன்னைக்கு வரைக்கும் வந்து கம்யூனிஸ்ட் கொத்தடிமையா வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவரை திமுகவுக்கு சேர்த்த வேலை பார்க்கிறாரு. அவரை நீங்க எந்த கேட்டகரியில சேர்ப்பீங்க? இவர் வழங்குற தீர்ப்புகள் எல்லாம் மறுபரிசீலனை பண்ணுவோமா? மேல இன்னும் ஒரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி வச்சு. இவ்வளவுதாங்க. அதனால இவரு ஆனா அந்த அடிப்படையில பார்க்கும்போது ஆஹ் இவர் பொன்முடி முத யோக்கியங்கிறத சொல்லுங்க. முத குற்றமே செய்யலைன்னு சொல்லுங்க, அவர் தப்பே பண்ணலைன்னு சொல்லுங்க. அதுக்கு துப்பு இல்லைல்ல, அவர் தப்பு செய்தாருங்கிறத ஒத்துக்கிட்டீங்க. ஆனா பொன்முடிக்கு மேல வந்து நீ தீர்ப்பு சொன்னனால அவருக்கு தண்டனை கொடுத்ததுனால அது அதுக்கு சப்ப கட்டு கட்டுறது இப்படியாங்க கட்டுவீங்க. உங்களுக்கு கேவலம் ஒன்னு ரெண்டு சீட்டு தரப்போறேன், ரெண்டு சீட்டு தருவாங்க, தரலாம், இல்லைன்னா கூட்டணி விட்டு துரத்தி அடிக்கலாம், அவ்வளவுதானே. அதுக்காக வேண்டி நீங்க வந்து அறிவாலயத்துக்கு இவ்வளவு தூரம் சொம்பு தூக்குறது வந்து நல்லது இல்லை, உங்க கட்சிக்கு நல்லது இல்லை. உங்க சம நீங்க எந்த சமுதாயத்தை சார்ந்து இருக்கிறீங்களோ அந்த சமுதாய மக்களே உங்களை துரத்தி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, சுத்தமா விரட்டிடுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா சென்னையில வெள்ளம் பாதிக்கப்பட்டது எல்லா சமுதாயமும் தான். நீங்க எந்த சமுதாயத்தை வச்சு, பட்டியலின சமுதாயத்தை, குறிப்பா பறையர் சமுதாயத்தை வச்சுதான் பொழைப்பு ஓட்டிட்டு இருக்கீங்க. எங்கேயாவது போய் எட்டி பாத்தீங்களா? ஏதாவது பண்ணீங்களா? அந்த இடத்துல அந்த அரசாங்கம் செய்த தப்பை சுட்டி காட்டுச்சீங்களா? எந்த கர்மமும் நீங்க பண்ணல. அவங்களுக்கு எந்த நிவாரணமும் நீங்க பண்றது போகல, அந்த இடத்துக்கு கூட போகல. ஆனா அண்ணாமலை போனார், சீமான் கூட போனார். நீங்க எங்க போனீங்க? போகல. இவ்வளவுதான் உங்களுடைய லட்சணம். இப்ப தூத்துக்குடி மிதக்குது, அங்க எல்லாம் மற்ற எல்லா நீங்க உங்க பார்வையில எல்லாம் நாடாரு, தேவரு, அப்புறம் வந்து பிள்ளைமாரு, இவங்க மட்டும் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்களா? பட்டியலின சமுதாயம், அதாவது பறையர் சமுதாயத்துல ஒருத்தர் கூட அங்க பாதிப்பே இல்லையா? அவங்களுக்கு குடிசையெல்லாம் எரிய சரிஞ்சு விழலையா? இந்த வீட்டுக்குள்ள தண்ணி போகலையா? அந்த மக்களை போய் நீங்க எட்டி பாத்தீங்களா? போகல. அதுக்கெல்லாம் இவங்களுக்கு நேரம் கிடைக்காது. இவருக்கு இவர் எங்கேயோ நடந்து தூங்கிட்டு நடந்தவர் இப்பதான் முழிச்சு இங்க வந்து பொன்முடியுது. அறிவாலயத்துல இருந்து ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க, ஏங்க அந்த திமுக தலைமை அலுவலகத்துல இருந்து ஏதாவது செய்யுங்க நீங்க, உடனே ஒரு அதுக்கு ஒரு பேட்டி கொடுக்கணும், இவ்வளவுதாங்க. இதுக்காக வேண்டி என்ன தேவையாது பெதட்டிட்டு போறாரு இவரு. சரி, இன்னொரு விஷயத்துக்கு நான் வரேன். அதாவது நம்ம இங்க பொன்முடி இருக்காருல்ல, அவரை பத்தி பேசினதுனால அந்த இன்னொரு தகவலையும் நம்ம வந்து சொல்லணும். பொன்முடிக்கு மேல இது மட்டும் இல்லைங்க, இந்த ரெண்டு வழக்கு வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு தான். இப்ப நம்ம ரெண்டு வழக்கு இருக்கு. அதுலயும் இந்த வழக்கு இருக்கு பாத்தீங்களா, இந்த ரெண்டு தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு காலகட்டத்துல உள்ள வழக்கு இருக்கு பாத்தீங்களா, அது திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் எடுத்தாருங்க பாத்தீங்களா. அந்த ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து மதுரையில இருந்து மறுபடியும் சென்னைக்கு வந்துட்டார். சென்னைக்கு வந்ததோடு மட்டும் இல்லாம எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர், இன்னாள் அமைச்சர், இந்த அமைச்சர்களுக்கு மேல உள்ள வழக்குகளை எல்லாம் அவருக்கு தானாக முன் வந்து எடுத்தார் பாருங்க. அந்த வழக்கு எல்லாம் மறுபடியும் அவர் தான் விசாரிக்க போறார். எட்டா எட்டாம் தேதி நினைக்கிறேன், ஜனவரி எட்டாம் தேதியில இருந்து அவருடைய ஆட்டத்தை தொடங்குறார். இது வந்து நீதித்துறைக்கு மிகப்பெரிய ஒரு கிரீடம், கௌரவம். ஒரு அதாவது ஒரு ஊழல் பெருச்சாளிகளை வந்து சாட்டை எடுத்து சுழத்தக்கூடிய ஒரு இது நல்ல வரவேற்கத்தக்கது. தானாக முன் வந்து, அதனாலதான் பொன்முடிக்கு மேல தானாக முன் வந்து இந்த வழக்க பொன்முடியை மட்டும் எடுக்கல, இவ்வளவு பேரே எடுத்தாங்க. ஆனா பொன்முடியை மட்டும் இவங்க காரணமா வச்சுட்டு திமுக தரப்புல இருந்து தவறான முன் முன் உதாரணம்னாங்க, அப்படின்னாங்க இப்படின்னாங்க. ஆனா சுப்ரீம் கோர்ட் வந்து காரி துப்பி இவங்களை துரத்தி அடிச்சு விட்டுட்டு. இதுல இந்த வள இந்த ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இப்போதைக்கு இப்போதைக்கு வந்து மறுபடியும் சென்னைக்கு வந்ததுனால இப்ப மறுபடியும் இந்த வழக்கெல்லாம் கையில எடுக்க போறாரு. இதுல இன்னும் சில வழக்குகளும் இருக்கு. பொன்முடிக்கு மேலேயே கூட அமலாக்கத்துறை ஒரு பக்கம் அவங்க விசாரணை எல்லாம் நடத்தி அவங்க ஒரு தொண்ணூறு பக்கத்துக்கு குற்றப்பத்திரிகை எல்லாம் தாக்கல் பண்ணிருக்காங்க. அது வந்து கனிம வள கொள்ளை, அதாவது செம்மண் கொள்ளை. இவரு ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினொன்னு வரைக்கும் அமைச்சராக இருந்த போது அந்த துறையினுடைய அமைச்சராகவும் பொன்முடி இருந்தாரு. அவரு அவருடைய மகன் கௌதம சிகாமணிக்கு அந்த எவ்வளவு மணல் எடுக்கணுங்கிறத தாண்டி அதை அள கோரி வச்சிருக்காரு. அதுக்கு அளவுக்கு அதிகமா எல்லாம் கொடுத்து எல்லாம் தோண்டி மண்ணெல்லாம் மண் வளத்தெல்லாம் கொள்ளையடிச்சு நாசம் பண்ணதுல இருபத்தி எட்டு கோடி ரூபாய் அளவுக்கு அரசாங்கத்துக்கு இழப்பு ஏற்பட்டு உள்ளது அப்படின்னு சொல்லி லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து வழக்கு பதிவு பண்ணிருக்கு. இதை கண்டுபிடிச்சு அதுல விசாரணை நடத்திட்டு இருக்கு. இதுலதான் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சட்டத்துக்கு புறம்ப பர பண பரிவர்த்தனை பண்ண செக்ஷன் எல்லா செக்ஷன்லயும் அதுலயும் மாட்டிட்டு இருக்காங்க. அப்பனும் மகனும் இதுலயும் இருக்காங்களா. இன்னொன்னு அவங்க மாமியார் மாமியார் கூட இதுல இன்னொரு வழக்குல சம்பந்தப்பட்டிருக்காங்க. அந்த அம்மா இப்ப இல்ல, சரஸ்வதி அவங்க பேரு. இந்த வழக்குகள் எல்லாம் அவங்க மனைவியும் இருக்காங்க, விசாலாட்சி. அவங்க ஏற்கனவே தண்டனை வாங்கியிருக்காங்க. மறுபடியும் லஞ்ச ஒழிப்புலையும் அவங்க தண்டனை வாங்க போறாங்க. இந்த அமலாக்கத்துறை வழக்குலையும் வந்து மகனும் மனைவி எல்லாம் சேர்ந்து குடும்பத்தோட வர போறாங்க. இன்னும் சொந்தக்காரனும் வர போறாங்க, பினாமி எல்லாம் உட்கா உட்கார்ந்துருக்காங்க அந்த செம்மண் கொள்ளை வழக்குல. இது போக அந்த இன்னொரு வழக்கு சொன்ன பாத்தீங்களா, மாமியார் சரஸ்வதி பேர்ல ஒண்ணு சொன்ன பாத்தீங்களா, சைதாப்பேட்டையில ஸ்ரீநகர் காலனில முன்னூ மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பது சதுர அடி நிலத்தை அரச புறம்போக்கு நிலத்தை வளைச்சு போட்ட வழக்கு. இதுக்கும் சமீபத்துல தீர்ப்பு சொன்னாங்க. அந்த தீர்ப்புல என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஆஹ் இதுவும் லஞ்ச ஒழிப்புத்துறை போட்ட கேஸ் தான். இதை கடந்த ஜூலை எல்லாம் இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்த பிறகு அப்படி அடுத்தடுத்து வெளியே தள்ளினேதான். சுத்தமா இவரை வந்து புனித புனிதமான மாதா ஆளை மாத்தணுங்கிற நோக்கத்துல அந்த ஆமா இது இருக்கு பாருங்க, லஞ்ச ஒழிப்புத்துறை, அதுக்குடைய இதை கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டு இவங்க வந்து எல்லாத்தையும் இவங்களுக்கு தக்கவாறு மாத்திக்கிட்டு பண்ணாங்க. ஜூலை மாசம் விடுதலை பண்ணாங்க. கடந்த ஜூலை, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலைல இந்த சைதாப்பேட்டையில வந்து மூவாயிரம் அதாவது மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பது சதுர அடி புறம் புறம்போக்கு இடத்த ஆட்டே போட்டு மாமியார் பேர்ல எழுதி வச்சதுலயும் அந்த வழக்குலையும் வந்து இவங்க விடுதலை பண்ணி பண்ணப்பட்டாங்க. விடுதலை பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ அப்பீல் பண்ணல. லஞ்ச ஒழிப்புத்துறை போட்ட கேஸுங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அப்பீல் போகணுமா வேண்டாமா? கீழ்கோர்ட்டு அப்படிதானே அதுக்கு நீதி வாங்க வேண்டியது. அவங்க தானே ஆதாரங்கள் எல்லாம் கொண்டு வந்தாங்க. அப்படின்னு அவங்க வச்ச குற்றச்சாட்டு தப்பாப்போம். அப்ப குற்றச்சாட்டு சரிதானே, உங்ககிட்ட ஆதாரம் இருக்குல்ல. அப்ப வந்து கீழ்கோர்ட்டு அதை தள்ளுபடி பண்ணிருக்கா, மேல் கோர்ட்ல அப்பீல் பண்ணணும்ல, இதானே முறை. ஏன் பண்ணல?
பண்ணல. ஏன்னா இந்த திராவிட மாடல் அரசாங்கத்துக்கு எடுபடி வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய வேலை இப்ப வந்து ஆமா இது லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து இருக்கிறதுனால அது லஞ்சத்தையும் ஒழிக்காது, ஆஹ் ஊழலையும் தடுக்காது தடுக்காது இது வரும்போது தடுக்காது. எங்க போய் தடுக்கும்னா ஏதாவது மற்ற கட்சிக்காரங்க கிட்ட இருந்ததுன்னா தடுக்கும், ஆளுங்கட்சின்னா தடுக்காது. ரெண்டு கட்சிக்குமே இது பொதுவா பொதுவானது தான், ரெண்டு ஆட்சிக்குமே. ஆஹ் இப்படிதான் அந்த கடந்த காலங்கள்ல இருந்து நிகழ்காலம் வரைக்கும் இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப என்னன்னா இந்த சைதாப்பேட்டை நில விவகாரம் இருக்கு பாத்தீங்களா, மாமியாரே இறந்து போயிட்டாங்க, ஆனா மருமகன் இப்ப மாட்ட போறாரு அதுல. இது ஏன்னா ஆனந்த் வெங்கடேசன் அதையும் கையில எடுப்பார். சாமி இதே மாதிரி கீதா ஜீவன், அழுகிய முட்டை கீதா ஜீவன் அந்த அம்மா இப்பதான் வெளியே வந்திருக்கு ஒரு வழக்குல இருந்து விடுதலை, அதையும் அந்த அம்மா விடுதலை பண்ணி விட்டாங்க, அதையும் எடுப்பார் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள். அனிதா ராதாகிருஷ்ணன் சமீபத்துலதான் அவருக்கும் ஒரு வழக்குல இருந்து விடுதலை வந்திருக்கு, இதே மாதிரி சொத்து குவிப்பு வழக்கு தான் அது, வெளியே வந்திருக்காரு, அதையும் இவர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் எடுக்க போறார். இது மாதிரி திமுகவில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட சிட்டிங் அமைச்சரா இருக்கக்கூடிய பாதி பேர் மேல மாற்ற மாட்ட போறாங்க. இந்த ஆட்சி எப்படி தக்கம் தக்க வைக்க முடியும் சொல்லுங்க? ஆட்சியை கலைய போகுதுங்க. இவ்வளவு அமைச்சர்கள் வந்து சிட்டிங், அதை ஏற்கனவே செந்தில் பாலாஜி உள்ள கிடக்காரு, சரிங்களா, உள்ள கிடக்காரு, அவர் ஜெயிலே தான் இருந்துட்டு இருக்காரு. இன்னமும் அமைச்சர் பதவியை தக்க வச்சுட்டே இருக்காங்க. ஏன்னா அவரை நீங்க தக்க வைக்காம விட்டீங்கன்னா அவர் கோபாலபுரத்துக்கு கொல்லி வச்சிருவார். அதனால அவரை வந்து தக்க வச்சிருக்கீங்க. நீங்க அவரை தக்க வச்சிருப்பாங்க. ஆனா அந்த மூத்த அது இதுக்கு மேல நீங்க இவங்க எல்லாம் இருக்காங்க, துரைமுருகன் இருக்காரு இருக்காரா ஏவா வேலு, அவர் வந்து அவர் பல ஆயிரம் கோடிக்கு வருமானத்துக்கு இந்த இந்த கும்பல் எதுவுமே ஒழுங்கா வர வர வருமான வரி கட்டுறது கிடையாது. ஆனா எங்களுக்கு ஜிஎஸ்டி பங்கு குறைஞ்சு தந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு கூப்பாடு போடுறது வேலையில முதல் ஆளா இருப்பாங்க. வருமான வரி ரெக்கோ கேஷா எடுத்துட்டு போனாங்க. இப்போ அருணை காலேஜ் ஆஃப் இந்த எஜுகேஷன் இதுக்குள்ளால காம்பவுண்டுக்குள்ள இருந்து அவங்க கட்டடத்துக்குள்ள இருந்து கட்டு கட்டா பணத்தெல்லாம் அள்ளிட்டு போனாங்க, சரியா, பல ஆயிரம் கோடியை தூக்கிட்டு போனாங்க. அதே மாதிரி ஜெகத் ரட்சகன் மூத்த தலைவர் இவங்க கட்சியில, அவருக்கு இதுல நடந்த ரைடுல ஆயிரத்தி இருநூறு கோடி பிண அறையில் இருந்து பண கெட்டுகளை எடுத்துட்டு போச்சுது அமலாக்கத்துறை. இதெல்லாம் எந்த கேட்டகரியில வரும்? இவங்க எல்லாம் வரிசையில வரிசை கட்டி வராங்க. அதனால இவங்க யாருமே சபரீசன் சபரீசன் இதுல இன்னொரு இதுல அவரும் உள்ள இருக்கார், அமலாக்கத்துறையில உள்ள இருக்கார். சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்த மாதிரிப்பட்ட வழக்குகள் எல்லாம் துரிதப்படுத்தணும், இந்த லஞ்சம் ஊழல் இதெல்லாம் ஒழியணும்னா அதெல்லாம் வந்து துரிதப்படுத்தி தண்டனை கொடுக்கணும். இல்ல ஒரு வருத்தமான விஷயம் என்னன்னா, தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒரு ஒண்ணு வரைக்கும் இந்த பொன்முடிங்கிற இந்த குற்றவாளி அக்யூஸ்டு அக்யூஸ் தண்டனை வாங்கிட்டாரு, அதனால அவர் குற்றவாளி தான். இவரு அதுல தப்பு செய்தாருங்கிற தப்பு செய்தாருங்கிறதுக்காக வேண்டிதான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து வழக்கு போட்டது லஞ்ச ஒழிப்புத்துறை, சரியா. அப்போ அந்த வழக்குக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல தீர்ப்பு கொடுத்து இவரை ஜெயில பிடிச்சு அடைச்சிருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த ஆளு கொள்ளையடிப்பாரா?
அதே தப்ப செய்வார திருப்பி? அதே மாதிரி வருமானத்துக்கு அதிகமாக ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொள்ளையடிப்பாரா? இது கணக்குல வந்தது கொஞ்சம் துளி அளவு தான், இன்னும் மலை அளவு அங்க வெளியே வராம இருக்கு. அப்ப நீதித்துறையும் சில விஷயங்கள்ல வந்து துரிதப்படுத்தணும் அப்படிங்கிறதுல இருக்காங்க. அதனால அவங்க இப்ப அதை ரொம்ப தாமதமாவே எடுத்தாலும் ஒரு நல்ல முடிவை எடுத்து செய்யறாங்க. சரி, இங்க தமிழகத்துல சென்னை ஹைகோர்ட் வந்து என்ன, மற்ற மாவட்ட நீதிமன்றங்கள் எல்லாம் வந்து ஏறக்குறைய இந்த மாதிரி ஆளுங்கட்சிக்கு சாதகமாக ஏதோ ஒரு வகையில வந்து வருதுங்கிறத சென்னை ஹைகோர்ட்டும் புரிஞ்சுக்கிட்டதுனால எல்லா வழக்கு எல்லா மாவட்ட கோர்ட்டுகள்லையும் எந்த எந்த வழக்கு பெண்டிங்ல இருக்கு, எந்த எந்த குறிப்பா அரசியல்வாதிகள் மேல இந்த ஊழல் லஞ்ச ஊழல் சம்பந்தமா இருக்கக்கூடிய கேஸ் அதுல உள்ள விஷயங்கள் எல்லாம் உடனடியாக நீங்க தாங்கன்னு கேட்டு இப்ப எல்லாமே ஜனவரி முப்பதுக்குள்ள எல்லாம் செட்டில் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. இப்ப அது அவ்வளவு வந்தா என்ன ஆகும்? திமுக கூண்டோடு காலி. அங்கதானே இருக்காங்க. திமுக மட்டும் இல்லைங்க, அண்ணா திமுக ஏறக்குறைய ஆல்மோஸ்ட் கதம் கதம் ஆயிரும். அங்கேயும் நிறைய பேர் இருக்காங்கல்ல, அங்கேயும் இதுக்கு இவங்க எல்லாம் சகோதரர்கள் தானே, திமுகவும் அண்ணா திமுகவும் இந்த கொள்ளையடிக்கையில கூட்டு களவாணிகள் தானே. அதனால இது போய் சேர வேண்டிய இடத்துக்கு போறதுல நல்லது, சந்தோஷமான விஷயம்தான். அதனால இதுல வந்து பாகுபாடு பண்ண பார்க்க வேண்டியதே இல்லை. இது ஒரு தொடக்கம், திமுகவின் அழிவின் தொடக்கம் திரு பொன்முடி அவர்கள் மூலமாக தொடங்கி இருக்கு, அவ்வளவுதான். அவர் வந்து சரியா சொன்னா இதை சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடியே செந்தில் பாலாஜி உள்ளதானே இருக்காருன்னு நீங்க நினைப்பீங்க. அவர் அதிமுகல இருந்து வந்தவர். இவர் அப்படி இல்லை, இங்கே இருக்கவர். ஒரே ஒரு கோவில் இழுத்து மூடினாரு. ஜூன் மாசம் ஏழாம் தேதி மேல் பாதியில திரௌபதி அம்மன் கோவில் இழுத்து மூடினாரு. இன்னைக்கு திமுகவே இழுத்து மூடக்கூடிய அளவுக்கு கதை போயிட்டே இருக்கு. சரியா? அப்ப நம்ம அண்ணன் சே அல்லோலியா சேகர் பாபுக்கு என்ன நிலைமை ஆகும் நினைச்சு பாருங்க. கிறிஸ்துமஸ் கொண்டாடிட்டு அலையிறாரு அவரு. அல்லோலியா பாபு கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாரு. அது அறநிலைத்துறையில இருந்தெல்லாம் கூட ஏற்பாடு பண்ணதா சொல்லிட்டு இருக்கேன் சொல்றாங்க. இதெல்லாம் எவ்வளவு கேடு கெட்ட செயல். அப்ப இவருடைய இது என்ன ஆகும்? எவ்வளவு ஆட்சிக்கு வந்தோடனே எவ்வளவு கோயில்களை உடைச்சாங்க, இவருடைய நிலைமை என்ன ஆகும்? முதலமைச்சருடைய குடும்பம் என்ன ஆகும்? அவருடைய நிலவரம் என்ன ஆகும்? குமார், கடவுள் இருக்கான் குமார், கிட்ட தொட்டி இவங்களுக்கெல்லாம் நல்ல பா இது தண்டனை கிடைக்குங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.